கம்மியா பாட்டு முடிச்சு சொல்லக்கூடாதுடா. நானும் லூசு மாதிரி ஆடிக்கிறேன், நீ லூசு மாதிரி ஆடிக்கிற. சாமியா, ஏய் நாராசினா நல்லா இருக்கும்.
டேய் டேய் டேய்,
நீ போண்டா என் பையில வச்சியா? ஓ சாமியாரே, முக்கடி சாரி எடுத்தாந்து கொடுக்கும்போது என்ன பார்த்து என்ன கேட்ட?
என்னடா என்ன ஜாதியோ என்ன குலமோ என்ன கோத்திரமோ அப்படின்னு கேட்டேன்.
என்ன பார்த்து என்ன ஜாதியோன்னு கேட்டேன்.
ஜாதின்னு கேட்டேன்.
உன் ஜாதி பத்தியா தூக்கு மாட்டி தொங்குது.
டேய் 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 டேய்,
இந்த ஆளு எங்கனா வெளியே போனா யாருனா எதனா எடுத்தாந்து கொடுத்தா என்ன ஜாதியோன்னு கேட்பியா?
கேட்க மாட்டேன்.
உலகத்துல ஜாதி பத்தியே பேசக்கூடாது, சரிதானா?
பேசக்கூடாதா?
மச்சான் கிச்சான் வாங்க.
ஒய் வந்துட்டேன்.
கம்மியா பாட்டு முடிச்சு சொல்லக்கூடாதுடா. நானும் லூசு மாதிரி ஆடிக்கிறேன், நீ லூசு மாதிரி ஆடிக்கிற. பாட்டு முடிச்சு சொல்லக்கூடாது.
இருந்தாலும் நாட்டு நகரம் வந்து கொண்டிருக்கிறோம். நாட்டு மக்கள் அனைவரும் மனதார வாழ்த்தினார்.
மன்னர் வாழ்க வாழ்க வாயார வாழ்த்துறாங்க.
நாராயணம் நாராயணம்
ஐயோ ஐயோ, தேவடியா போன
வந்தாண்டா கூட்டக்காளிக்கு.
டேய், யாராக இருந்தாலும் மரியாதை கொடுக்க வேண்டும், தக்க மரியாதை கொடுக்க வேண்டும்.
சரிங்க.
நாராயணம் நாராயணம்.
சுவாமி வாருங்கள், சுவாமி வாருங்கள், அமருங்கள்.
மாலா,
வண்டிக்கு எதனா தான் என்னது
ஏண்டா
இல்ல உங்க வீட்டுக்கு இலவச பாஸ் கொடுத்த மாதிரி உங்க வீட்டுக்கு போறேன், உங்க வீட்டுக்கு வரேன்.
போன பின்னாடி வந்து
டேய், நான் யார்?
யார் உலகம் சுத்துற ஒரு சொக்கா வாங்கி போடக்கூடாதா?
உலகத்தையே சுற்றக்கூடியவன். ஏய், பிரம்மச்சாரிடா நான்.
ஓ ஐயா, ஐயாவுக்கு வேக்காடா இருக்கும் போல, அதனால சொக்கா லேசா சுத்திக்கிறாரு.
வண்டியில் அப்படிதானே இருக்கும். கோபப்படாத வாய்.
டேய், சாமிக்கு தக்க மரியாதை கொடுக்க வேண்டும்.
ஆமாங்க, வீடு தேடி வீடு தேடி வந்தவருக்கு ஓடி தேடி தண்ணி ஊத்தணும்.
மரியாதை. ஆமா, ஓடு தேடித்தான் தண்ணி ஊத்துவாங்க. டேய், ஓடி ஆடி தண்ணி ஊத்த வேண்டும்.
ஓடி தேடி. டேய், வந்திருப்பது யார் தெரிகிறதா? நாரத மகாமுனி வந்திருக்கிறார். அவர் அருந்துவதற்கு முக்கண சாறு.
டேய், யாரா அவன்?
ஏய் முக்காணி சார்.
முக்கடி சாறு, மா பலா வாழை என்று சொல்லக்கூடிய முக்கடி சாறு.
முக்கணி சாரி மாப்பழா வாழை.
சாறு ஏற்பாடு பண்ணோம். அதனால நீ முன்னாடியே போய் பயத்தை பிசுக்கு, நான் பின்னாடியே வந்து கசுக்கு.
டேய் டேய் டேய், வாடாங்க.
ரெடி பண்ணி வந்துடுறேன்.
முக்கணி சாரி சுவையா இருக்கணும்.
ஆமா,
சாமி மனப்பூர்வமா இருக்கணும்.
ஆமாங்க.
மனப்பூர்வம் மகிழ்ந்து பருகணும்.
நான் செஞ்சு நீ இன்னும் பாக்கலையா?
என்னத்தா?
என் சாரு இப்ப செய்யற பாரு.
அப்படி சொல்லு. டேய் டேய் டேய்,
ஜோரா இருக்கும் சார்.
பெரிய ஆரம்பிச்சான்னா மகா பெய் தான் தெரியாது உனக்கு. அவன் பெரிய ஆளுன்னு பயத்தை சொல்லுங்க.
டேய் டேய்
உன்னை பிசுக்கு தான் சொன்ன, பெய் சொன்னா நீ போய் கம்முன்னு பிசுக்கு, நான் பின்னாடியே வந்து கசுக்கு.
பிசுக்கணுமா?
டேய், மாப்பழ வாழை.
ஏய், பழம் குண்டு குண்டா இருக்கணும், குண்டு குண்டா இருக்கணும்.
அந்த பையன் குண்டு பையன் தானா? சப்ப பையன் வேணால குண்டு பையனா? குண்டு குண்டா இருக்கு. மாம்பழம் வாழை.
டேய் மாம்பழம்.
மாம்பழமா? சரி, குண்டு மாங்கவா ஒட்டு மாங்கவா? என்ன பண்ண என்ன பண்ணலாம்?
ஏண்டா எது சுவை அதிகமா இருக்கோ அந்த பழத்தை கொண்டு வா.
சரி, வாழைப்பழம் வந்து பச்சை பழமா மஞ்சள் பழமா ரசாலியா?
நீ பேசிட்டு மொத்தமே சார் இல்லாத பையன் தான். போ. வாடா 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 வாடா.
நாட்டிற்கு என்னை தேடி இந்த அரண்மனைக்கு வந்திருக்கிறீர்கள் சாமி. நான் மிக்க மகிழ்ச்சி அடைந்தேன், மிக்க மகிழ்ச்சி அடைந்தேன். தன்னுடைய பாதம் இந்த புதலில் படுவதற்கு நான் என்ன புண்ணியம் செய்தேனோ, என் நாட்டு மக்கள் என்ன புண்ணியம் செய்தார்களோ, இந்த நாடு நலம் பெற வேண்டும், நாட்டு மக்கள் செழிப்போடு இருக்க வேண்டுமானால் நீங்க வந்து மிக்க மகிழ்ச்சி அடைந்தேன் சுவாமி. இருந்தாலும் உங்களை பாதத்தில் நான் வணங்க வேண்டும். பகத்தில் சிறந்து வந்த தவத்தில் பிறந்த தேவா மாமுனியோரே வருவீரையா, மாமுனியோரே வருவீ.
மகத்தில் சிறந்த மக முனிக்கு சிறந்த தேவா நாரதரே வருவீர் வருவீரையா சுவாமி.
முக்கணி சார்
மகத்தில் சிறந்த மகன், மகத்தில் சிறந்த மகன், முனிக்குள் பிறந்த தேவா மாமுனியோரே வருவீரையா, மாமுனியோரே வருவீ.
மணி பேய்க்கு பட்டுன்னு சாப்பிடு. நேரா சின்ன நல்லா இருக்காது. அந்த துண்டை சாப்பிடு.
சிறந்த மக முனிக்கு சிறந்த தேவா.
என்ன தும்மல் டெய்லி வந்து இருக்குது? விடாது வந்து சாமி.
பண்ணி அதிகமா
டேய், சாமிக்கு முக்கணி சாறு கொண்டு வர சொல்கிறார்.
பண்ணி போயிடுச்சு சாமி. ஐயா எத்தாண்டி எவ்வளவு நேரம் சாப்பிட்டாயோ சூடாச்சுன்னா நல்லா இருக்காது. எந்த சாப்பாடு?
யார் சாப்பாடு?
நீ தான் சாப்பாடு.
அட கிழவாடு, யார் சாப்பாடு?
என்ன சாமியை கண்ணு முடிக்கிட்டு குசு விடு சாமியா. ஏய் நேராச்சுன்னா நல்லா இருக்காது.
ஐயோ டேய் டேய் டேய்,
நீ போண்டா எத்தாண்டி என் பையில வச்சியா?
பாதி சாதம்.
பாத்தி எடுத்து உள்ள.
அப்படியா?
இந்த சாமி
டேய் டேய் டேய், ஏண்டா
ஏண்டா என்னடா கரை எந்த கையில கொடுக்குற?
எந்த கையில கொடுப்பாங்க?
ஏய், எப்போதுமே வலது கையில தான் கொடுப்பாங்க.
அவரு எனக்கு தலை இந்த கையால கொடுக்கூடாது சாமி.
என்ன கேக்குறாங்க?
இந்த கைக்கு பல வேலை இருக்கிறது.
என்ன வேலை?
கஷ்டவாளியான கை.
ஆமா,
ஆனா இந்த கைக்கு தர்மநந்தன பொறுமைசாலியான கை.
பொறுமையான கையா?
தர்மநந்தன பொறுமைசாலியான கை. இந்த கைக்கு தான் பல வேலை. இந்த கைக்கு ஒரே வேலை, காலை மாலை மடமாறும் வேலை.
பல வேலை. என்ன வேலை? அடாச்சே.
அது ஒரு வேலை தான்.
டேய், யாரம்மா?
சாப்பிட்டோம்.
யாரு?
சைலண்ட்.
டேய், இது என்னது? பழ சாறு, முக்கணி சாறு, முக்கணி சாறு.
ஆமா, முக்கடை சாரு. ஆமா, ஏன் சாமியா?
நீ கொடுத்தா நான் சாப்பிடணுமா? டேய், யாரவன்?
என்ன ஆஞ்சாதி நல்ல தண்ணி குளம் சிவகோத்திரம் யாரு?
நீ என்ன ஜாதியோ, நீ என்ன குலமோ, நீ என்ன கோத்திரமோ, எங்கெங்க போனியோ, என்னென்ன உந்த கையால் எதெல்லாம் பிடிச்சியோ?
ஆ
ஏன்டா டேய், உங்க அப்பா யாரோ, உங்க அம்மா யாரோ, உங்க அம்மா யார் யார் உன்னை பெத்து போட்டாங்கன்னே தெரியல.
பாரா, இல்ல தெரியாத வந்துக்கிறாங்க.
உன்னுடைய கரத்தால முக்கணி சாறு கொண்டு வந்து கொடுத்தா நான் சாப்பிடணுமா?
அம்மா எங்கங்க போனாலும் யார் யாருக்கு பார்த்தாலுவா?
ஆமாண்டா.
எங்க ஆத்தா நாய் வச்சு புளியா மரமா?
டேய் வைடாக்கிய, டேய் வைடாக்கிய, கீழே வைடா என்ன?
என்ன சாமியா? என்னங்க? ஆ அவ்வளவு சுத்தம்.
ஆமாண்டா வைடா. நீ கொடுத்தா நான் சாப்பிட வைடாக்கிய.
உன் சுத்தத்துல சோள போடா.
டேய் இஷ்டு போ, போடா.
திரா. ஆ
எட்டான்ட்டான் கரை எத்தனை வரான் பாரு, எடுத்து கரத்தை எப்போதுமே.
இதுக்குன்னு கடன் வாங்கி.
போடா வர ஒரு புறம் போடா. எத்தான்.
சாமியார் தோசை சொல்றாரு.
ஏய், நாட்டு மருந்து போடுறாரா?
டேய்
அழகா இறங்குது சாமி, அழகா இறங்குது.
ஏண்டா டேய், முக்கணிச்சாறு மிகவும் அருமையாக இருந்தது.
ஆ என் கையாலே பிழிஞ்சு சாமி.
ஐயோ சை, நான் அருந்து விட்டு மீதம் இருக்கிறது. நீ அருந்து, நீ சாப்பிடு.
நான் சாப்பிடுவா சாமி? கீ வை.
டேய் வாங்கடா இத.
ஏங்க கீ வைங்க?
டேய் பிடிடா கரத்துல, டேய் பிடிடா கரத்துல, டேய் இத வாங்குடா.
ஏம்பா கீ வைப்பா? யோ கீ வையா? ஏய் வாத்தா வையா கீழா. உங்க கையால குத்து நான் வாங்கணுமா? நீ யாரோ என்ன ஜாதியோ என்ன குலமோ என்ன கோத்திரமோ வாத்தா உன்னை யார் யாருக்கு பெத்தாலோ உங்க கையால குத்து நான் வாங்கலாம். செனாடி புடுவேன் செனாடி. என் கை பட்டுத்துன்னு மந்திரம் போடுறாங்க அந்தாலே.
நீ போன மந்திரத்தை
அவர் அவ்வளவு சுத்தம், எனக்கு சுத்தம் கிடையாதா?
டேய் டேய்
வாங்க வாயா, நான் போற பாரு மந்திரம்.
வாங்க.
சாங்கனி சங்காங்கனி மாங்கனி மங்காங்கனி பர் பிரான் பட்டு டும். கண்ணாயிரம் எப்படி செடி?
எல்லாத்தையும் சுத்தி
ஓ சாமியாரே, முக்கணி சாரி எத்தாந்து கொடுக்கும்போது என்ன பார்த்து என்ன கேட்ட?
என்னடா என்ன ஜாதியோ என்ன குலமோ என்ன கோத்திரமோ அப்படின்னு கேட்டேன்.
என்ன பார்த்து என்ன ஜாதியோன்னு கேட்டேன்.
ஜாதின்னு கேட்டேன்.
உன் ஜாதி பத்தியா தூக்கு மாட்டி தொங்குது.
டேய் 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 டேய்,
இந்த ஆளு எங்கன்னா வெளியே போனா யாருன்னா எதனா எடுத்தாந்து கொடுத்தா என்ன ஜாதியோன்னு கேட்பியா?
கேட்க மாட்டேன்.
உலகத்துல ஜாதி பத்தியே பேசக்கூடாது, சரிதானா?
பேசக்கூடாதா? சரி
மச்சான் கிச்சான் வாங்க.
வாய் ஆ வந்துட்டேன்.
சாமியார் கைப்பட்டு இதை சுத்தம் பண்ணி தான் எடுத்து போனோம்.
ஆ என்ன பண்ணும்?
மெயின் ரோட்டுக்கு போனா டாரஸ் லாரி வரும், அது கீழே வச்சு டயருக்கு நசுக்கியா எடுத்து போவோம்.
ஆ அதுக்கு முன்னாடி முதல்ல புண்ணியாதனம் பண்ணணும். 4 ஐந்து வர வைக்கணும்.
4 ஐயர் பத்தாது, 5 ஐயரா கூப்பிடு.
ஆ ஓகே டன்னு.
இந்த மணிமந்திரம் நாட்டை சீர சிறப்போடு அரசாட்சி புரிய இந்த மலர்மலரை மனதார வாழ்த்த வேண்டும்.
மதனபாலா, இன்றுபோல் என்றும் நீ சுகமாக வாழ வேண்டும். இருந்தாலும்
எனக்கு 4 வார்த்தை விடு சாமி, 4 வார்த்தை விடுங்க.
நாளு என்னத்து வாது மேக போறியா?
வாழ்த்து வாழ்த்து சாமி.
வாழ்த்து.
ஆ சரி சாமி,
நீ நல்லா இரு, நீ நல்லா இரு, நல்லா இருறாங்க.
இந்த கையில் தானா?
ஆமாண்டா, உனக்குலாம் இந்த காலம்
ரைட் ஓகே.
சுவாமி, ஆமா, இந்த அரண்மனை என்னை தேடி நாடி வந்த காரணம் என்ன காரணம்?
மதனபாலா, இத பார்த்தையா,
டேய் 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 பாப்பா,
பேசாதீங்க ராஜா. இல்ல
நீ பிறந்து வளர்ந்த உடனே உன்னுடைய தாய் தந்தை இருவருமே இறந்து விட்டார்கள்.
ஆம் சாமி, ஆமா சாமி.
அன்று முதல் கொண்டு இந்த நாட்டை சீரோட சிறப்போட அரசாட்சி செய்து கொண்டிருக்கிறார்.
அவர் தந்தைக்கு பிறகு நாட்டு மக்களுக்கு எந்தவித குறையில்லாமல் மன்னராக ஆட்சி புரிந்து வருகிறார்.
ஆமா, அப்படி இருந்தாலும் உனக்கு பின்பு இந்த நாட்டை ஆள்வதற்கு அதாவது ஒரு வாரிசு கிடையாது.
ஆமாங்க.
ஆகினாலே நீ திருமணம் செய்து கொள்ள வேண்டும்.
குச்சாயா பாயிண்ட்.
இந்நாட்டை என்னுடைய தந்தைக்கு பிறகு சிறப்பான முறையில் கரத்திலே செங்கல் பிடித்து சிரசிலே முழுப்பிடித்து இந்நாட்டை சீர சிறப்போடு கண் இமைகளாக இந்நாட்டு மக்களை கருதி கொண்டு நான் வாழ்ந்து வருகிறேன். அப்படி இருக்கும் பொழுது எனக்கு திருமணமா? திருமணமே வேண்டாம் என்பதற்காகத்தான் இத்தனை நாட்கள் நான் திருமணம் செய்யவில்லை. நாட்டு மக்கள் என்னுடைய போதும், நாட்டு மக்களுடைய வாழ்வில் நல்ல வழியில் இருந்தால் அதுவே எனக்கு போதும். சுவாமி,
மதனபாலா, நாட்டு மக்கள் நீ அரசாட்சி செய்கின்ற சமயத்தில் அனைவருமே சந்தோஷமாக தான் இருக்கிறார்கள். இருந்தாலும் உனக்கு பின்பு இந்த நாட்டை ஆள்வதற்கு ஒரு மகன் இல்லையே, உனக்கு பின்பு இந்த நாட்டை ஆள வேண்டும்
சாமி சொன்னது உண்மைதான் ஐயா, சாமி சொன்னது உண்மைதாங்க. நாட்டு மக்களுக்கு எந்த குறையும் இல்லாமல் நாட்டு மக்கள் கேட்கலாம் வாரி வாரி நீ கொடுக்குறீங்க. நீங்க இறந்துட்ட பிறகு நாட்டு மக்களை யாரு பாத்துக்குவாங்க? அதனால உங்களுக்கு பிறகு இந்த நாட்டை ஆள்வதற்கு ஆணோ பெண்ணோ இருக்கணுமே. அதனால உங்களுக்கு திருமணம் நடக்கணும்னு சாமி ஆசைப்படுறாரு.
சுவாமி, உன்னுடைய விருப்பம் போலாகட்டும். உண்மைதான், நாட்டு மக்களுடைய குறை தீர வேண்டுமானால் எனக்கு பிறகு நாட்டை சீர சிறப்புட அரசாட்சி புரிவதற்கு ஒரு மகன் தேவை அல்லவா? ஆமா, நான் எங்கு செல்வது? எந்த பெண்ணால் எந்த நாட்டுக்கு செல்வது? எந்த பெண்ணை தேர்வு செய்வது? ஒன்றுமே புரியவில்லை.
மதனபாலா, பெண் பார்க்க வேலை உனக்கு தேவை கிடையாது.
என்ன,
பெண்ணை நானே பார்த்து விட்டேன்.
இன்னும் ஸ்லோவா போச்சு விடுங்க.
எந்த நாட்டில் இளவரசி?
எந்த நாட்டில் இளவரசி தெரியுமா? சந்திரபுரி நாடு.
வாயில
சந்திரபுரி நாடு.
அந்நாட்டினுடைய மகள் சவுந்தரவல்லி, அந்நாட்டின் இளவரசி.
அப்படியா?
அவள்தான் உனக்கேற்ற பெண்.
இப்ப அந்த புறப்படுகிறேன்.
மதனபாலா, வா இங்கு.
முன்னே விட்டு பின்னே அனுப்புவதற்கு காரணம் என்ன?
மதனபாலா,
சைலண்ட்.
பேசாதீங்களா?
இதோ பார்த்தையா, நீ எப்படி இருக்கிறாய்? நீயோ ஆண்மகன், அழகு வாய்வனாக இருக்கிறாய். இந்த உருவத்தோடு சென்றால் அந்த சௌந்தரவல்லியை திருமணம் செய்யவே
அதியா அதியா
முடியாது, பார்க்க முடியாது.
எதற்காக?
அதியா என்னங்க?
அதனுடைய விளக்கம் என்னவென்று தெரியுமா? இத பார், அந்த சௌந்தரவல்லியாகப்பட்டவள் சிறிய முதல் வயது முதல் இது நாள் வரையிலும் அந்த கண்ணன் கோபால கண்ணனையே கன்னிகா மாடத்திலே வணங்கிக் கொண்டிருக்கிறார்.
அடடே,
அதாவது அவளை பார்க்க வேண்டும் என்றால் 5 வயதிற்கு உட்பட்டவர்களோ 60 வயதிற்கு மேற்பட்டவர்களோ தான் சென்று பார்க்கலாம்.
யார் பார்க்கலாம்? இடைப்பட்டவங்க போய் பார்க்க முடியாது.
பார்க்கவே முடியாது.
என்னடா ஆச்சாரியா இருக்குது?
அதனாலே இந்த
ஆச்சரியம் தான்
ஆச்சரியமா இருக்கிறது.
ஆச்சரியமாக, அதனால்
ஐயா.
இந்த உருவத்தை மாற்றி மூதாட்டியாக உருவெடுத்து செல்.
அப்படியா சுவாமி?
ஆமா
அந்த கன்னிகாபுரத்திற்கு செல்ல வேண்டுமானால் 5 வயதிற்கு உள்ளாக இருக்க வேண்டும், இல்லை 60 வயதிற்கு மேலாக இருக்க வேண்டும். அப்படிப்பட்ட ஆண்மகனாக இருந்தால் மட்டுமே உள்ளே போக முடியுமா சுவாமி?
ஆமா,
இப்போதே வயதான முதியவராக உருவெடுத்து இப்போதே செல்கிறேன்.
வயோதினாக புறப்படி சென்று வா.
ஆகட்டும்.
நான் கூட உன்னை என்னமோ நினைச்சிட்டேன் சாமி.
ஏன்
எங்களுக்கு நல்லது பண்ணுவே வந்துக்கிறேன் சாமி.
டேய், என்னை பார்த்து இழிவாக பேசுறீங்க.
சாமி தப்பு தப்பு.
சொல்லுங்க.
பாத்தீங்களா?
அங்கதான் வர்றேன்.
சாமி பிரித்து வைப்பாரு.
ஆமா, கூட்டி வைப்பார்.
டேய் டேய்,
அங்கதான் வரேன்.
சேர்த்து வைப்பார்.
எங்க எஜமானுக்கு ஒரு நல்ல பெண்ணா சொல்லிட்டீங்க, எனக்கு ஒரு நல்ல பெண்ணா சொல்லிட்டீங்கன்னா உங்க கஷ்டத்தை நான் வச்சுக்கல, புரோக்கர் கமிஷன் வாங்கிக்கோ.
ஆமா,
யார் கம்சனு? எனக்கு கம்சனா?
என்ன அந்த வேலை தான் செய்யறப்பா?
டேய், நான் யாரு?
ஏய் ஓ இல்லைன்னு சொல்லக்கூடாது. வா
மீண்டும் சாபத்தை
சொல்லு சாமி.
உனக்கு என்ன மாதிரி பெண் வேணும் கேள்.
ஏதோ குடும்ப நாட்டுற மாரி இருந்தா போதும்.
தேனு மாதிரி இருக்கணும்.
ஆமா, நக்கி எடுத்துருவோம் நான்.
தேனு மாதிரி. என்ன?
தேனு தேனு.
சரி,
உனக்கும் அழகான பெண் கிடைக்க வேண்டும்.
அந்த இல்லையா?
இத பாருங்க, நீ அங்கே செல்.
ஆ ஆ
அந்த சந்திரபுர நாட்டிலே அந்த சௌந்தரவல்லி கன்னிகா மாடத்தின் அருகாமையிலே ஒரு தோழி பெண்ணானவள் இருப்பாள்.
ஆனா நீங்க போன் பேசக்கூடாது.
அந்த தோழி பெண்ணை நீ திருமணம் செய்து கொள்.
ஆ அடே சமுத்திரவல்லி அம்மா இளவரசருக்கு அருகாமையில் இருக்க தோழி பண்ணி எனக்கா?
ஆமா, உனக்கு
ஓகே டன். ஐயா நல்ல நேரத்தில் நல்ல போய் சொல்லாதீங்க. எப்படின்னா ஊருக்கா வந்தீங்கன்னா கமிஷன் வாங்கி கொடு.
நாராயண நாராயணம். ஆமா, எப்படி ஒன்று வந்தேன், மதன பாலனத்திலே உரைத்து விட்டேன். வயோதினாக செல்ல வேண்டும். இருந்தாலும் திருமணத்தை செய்து வைக்க வேண்டும் சவுந்தரவல்லிக்கும் மதனபாலத்திற்கும். நாராயண நாராயணம். இசை தமிழ் நீ செய்த அருள் சாதனை நீ இருக்கையிலே எனக்கோ பெரும் சோதனை.
ஆ ஆ ஆ.
இசைத்தமிழ் நீ செய்த அருள் சாதனை. நீ இருக்கையிலே எனக்கு இசைத்தமிழ் நீ செய்த அருள் சாதனை. நீ இருக்கையிலே எனக்கு பெரும் சோதனை. இசைத்தமிழ் நீ செய்த அருள் சாதனை. ஆ ஆ ஆ ஆ பஷை வருமோ மலவாளனே உனது வீட்டினிலே. உயிர் மயக்கும் நாத, உயிர் மயக்கும் நாத பாட்டினிலே. வெற்றி ஒருவனுக்கோ, வெற்றி ஒருவனுக்கோ மதுரை தலைவனுக்கோ. இசை தமிழ் நீ செய்த அருள் சாதனை. சிவலிங்க சாட்சி சொன்ன கதையும் பொய்யோ, மாமன் திருசபை வழக்குரைத்த முறையும் பொய்யோ. பிட்டிக்கு மண் சுமந்து பிரம்படிப்பட்ட உன்னை பேசும் தமிழ் அனைத்தும் மாறாதிருப்பதென்ன?